காவல்துறை பொய் வழக்கு போடுவதில் செலுத்தும் கவனத்தை கள்ளச்சாராயத்தை ஒழிப்பதில் செலுத்தியிருந்தால் 33 உயிர்கள் இன்று பலியாயிருக்காது.
சார் கொஞ்சம் கொஞ்சம் சார், கொஞ்சம் கொஞ்சம் வழி சார், சார் கொஞ்சம் வழி விட்டுருங்க, கொஞ்சம் வழி விட்டுருங்க சார்.
திமுகவின் அரசியல் எதிரிகளை பழி வாங்குவதற்கு மட்டுமே காவல்துறை பயன்படுத்தப்படுகிறது.
வாங்க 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 டக்குனு
காவல்துறை தமிழக முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்களின் கையாலகத்தனத்தினால் இதுவரை 55 பேர் கள்ளச்சாராயத்திற்கு பலியாகியிருக்கிறார்கள். இந்த கள்ளச்சாராய சாவுகளுக்கு பொறுப்பேற்று தமிழக முதல்வர் ராஜினாமா செய்ய வேண்டும்.
கொஞ்சம் கொஞ்சம் வழி விட்டுருங்க, கொஞ்சம் வழி விட்டுருங்க, கொஞ்சம் வழி விட்டுருங்க சார். ரைட்ல ரைட்ல
போடுவதில் செலுத்தும் கவனத்தை கள்ளச்சாராயத்தை ஒழிப்பதில் செலுத்தியிருந்தால் 33 உயிர்கள் இன்று பலியாயிருக்காது.
சார் கொஞ்சம் கொஞ்சம் சார், கொஞ்சம் கொஞ்சம் வழி சார், சார் கொஞ்சம் வழி விட்டுருங்க, கொஞ்சம் வழி விட்டுருங்க சார்.
திமுகவின் அரசியல் எதிரிகளை பழி வாங்குவதற்கு மட்டுமே காவல்துறை பயன்படுத்தப்படுகிறது.
வாங்க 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 டக்குனு
காவல்துறை தமிழக முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்களின் கையாலகத்தனத்தினால் இதுவரை 55 பேர் கள்ளச்சாராயத்திற்கு பலியாகியிருக்கிறார்கள். இந்த கள்ளச்சாராய சாவுகளுக்கு பொறுப்பேற்று தமிழக முதல்வர் ராஜினாமா செய்ய வேண்டும்.